வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. நீங்கள் தம்ப்நெயிலை பார்த்துட்டு உள்ளே வந்திருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய சாய்ஸ், உங்களுடைய நோக்கம் அப்படின்றது ரொம்ப சூப்பராக இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இதை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே நம்மளுடைய வாழ்க்கையாகப்பட்டது அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகி போய்கிட்டே இருக்கும். எப்பவுமே சரி, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அதுக்கான வேலைகளை நம்ம தான் செய்யணும். எப்படி நம்ம பசிக்கு நம்ம சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதே போல தாங்க நம்ம பசிக்கு மற்றவங்க சாப்பிட்டா கண்டிப்பாக நமக்கு பசியாருமா? கிடையவே கிடையாது. ஆனால் நம்மெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, யாராவது ஹெல்ப் பண்ண வருவாங்க, யாராவது நம்மளை தூக்கி விடுவாங்க, நமக்கு அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த மாதிரி மட்டும் யோசிக்காதீங்க. சரி, இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய சேவிங்ஸ் என்னால் பண்ணவே முடியல. எனக்கு வந்துட்டு நான் பணத்தை சேர்த்து வைக்கணும்னு சேர்த்து வைக்கிறேன். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்துட்டு அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி தேர்ட்டி இந்த கான்செப்டில் நான் சேர்த்து அப்படின்றது வைக்கிறேன். ஆனால் இருந்தாலும் அந்த காசு அப்படியே எனக்கு செலவாகி போயிடுது அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பதிவு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிகிட்ருக்கேன் நான், அதனால தான் இதை உங்ககிட்ட ஜஸ்ட்டு பகிர்ந்துக்கிறேன். This video only for educational purpose. So இது வந்து ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாதுங்க. என்னுடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய அனுபவங்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அண்ட் அதே போல் இந்த ஃபீல்டில் நான் ரொம்ப வருஷமாக இருக்கிறேன், அதனுடைய அனுபவங்களையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். சரி, ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய VD tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, நீங்கள் லோன் அப்ளிகேஷன் அவேர்னஸ்ஸு இல்லை வந்துட்டு லோன் அவேர்னஸ்ஸு, அதுக்கு அடுத்து இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வரணும், இதெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. இதிலெல்லாம் உங்களுக்கு நீடட் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம இதுக்காகவே ஒரு வீடியோ உருவாக்கி இந்த வீடியோவுக்கு கீழே நம்ம லிங்காக கொடுத்துருக்குறோம். அந்த வீடியோ போய் பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய பதினோரு விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஒருவேளை நீங்கள் ஏழு நாள் அப்ளிகேஷனில் லோன் எடுத்திருந்தீங்கன்னா, அல்லது உங்களுக்கு ஏதேனும் அப்ளிகேஷனை பற்றின ரிவ்யூ தேவை அப்படின்ற பட்சத்தில் அந்த சேனலில் போய்ட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் அதுக்கு வீடியோ அப்படின்றத உருவாக்கி சீக்கிரமாக உங்களுக்கு கொடுப்பேன். கண்டிப்பாக பணத்தை சேமிக்கிறதுக்கு யாருக்கு தான் பிடிக்காது. ஆனால் நம்மளாம் வந்துட்டு பணம் சேமிக்கிறதுக்காக என்ன செஞ்சிட்ருக்கோம்? ஒரு உண்டியலை வாங்கி வைக்கிறோம். அப்படி இல்லை என்ன செய்கிறோம், நம்மளுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வைக்கிறோம். அப்படியும் இல்லை அப்படின்னா எங்கேயாவது வந்துட்டு ஒரு துணிக்கடியிலையோ அல்லது கடுகு டப்பாவில் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாலாம் வந்துட்டு, எங்கள் அம்மாலாம் கடுகு டப்பாவில் வச்சுருப்பாங்க, எவ்வளவோ ஆட்டையை போட்டிருக்கோம். ஸோ கடுகு டப்பாலையோ அல்லது வந்துட்டு ஏதேனும் வீட்டில் ஒரு இடத்துலையோ நம்ம அந்த பணத்தை போடுறோம். இப்போல்லாம் நிறைய ஆப்ஸ் அப்படின்றது வந்துச்சு. ஏங்க உங்கள் பணத்தை வேஸ்ட்டு பண்ணுறீங்க? அதாவது பணம் அப்படின்றது நம்ம ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்கள் ஒரு இன்றைக்கி ஒரு ஆயிரரூவா எடுத்து வைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இன்றைக்கி ஆயிரரூவாயை வச்சு நீங்கள் வாங்கக்கூடிய பொருளை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழித்து போய் வாங்குறீங்கன்னா முடியாது.
உங்கள்கிட்ட தெளிவாக சொல்கிறேனே, இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னா வந்துட்டு இந்த மொபைல் இப்போ தான் வாங்கினேன். இந்த மொபைல் வந்துட்டு கிட்டத்தட்ட நான் எவ்வளோக்கு வாங்கினா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்றதுக்கு இந்த மொபைலை நான் வாங்கியிருந்தேன். ஸோ இப்போ இந்த மொபைல் எனக்கு இந்த ரேட்டுக்கு கிடச்சிருக்கு. என்கிட்ட இருபத்தஞ்சாயிரம் இருந்துச்சு. அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த ஒரு மொபைலை வாங்கிட்டேன். இன்னைய டேட்டுக்கு, அதாவது இருபத்தி ரெண்டு நைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் வாங்கியிருக்கேன். அதுவே இதை டுவெண்ட்டி சிக்ஸில் போயிட்டு நான் இந்த மொபைலை வந்துட்டு வாங்கணும் அப்படின்னு நினச்சேன்னா இந்த மொபைல் இருக்காது. ஆனால் இதை விட ஹை கான்ஃபிகரேஷன் கொண்ட வந்துட்டு மொபைல் அப்படின்றது இருக்கும். அதே இருபத்தஞ்சாயிரத்துக்கு நான் மொபைலை வாங்கிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இதில் இருக்கக்கூடிய கான்ஃபிகரேஷன், அதாவது வந்துட்டு நமக்கு ரேமு, அதுக்கப்புறம் இன்டர்னல் ஸ்டோரேஜ், கேமரா குவாலிட்டி, இது எல்லாமே வந்துட்டு அப்கிரேட் ஆகிட்டு மேலே மேலே போய்கிட்டே இருக்கும். ஸோ ஆனால் நான் வச்சுருக்கக்கூடிய இருபத்தஞ்சாயிரம் பணம் நான் இன்னைய டேட்டுக்கு எடுத்து வச்சுட்டு இதே டேட்டில் அடுத்த வருஷம் நான் போய் பார்க்குறேன் அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக எனக்கு அதே இருபத்தஞ்சாயிரத்துக்கு வாங்க முடியாது. இதை விட அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்குது. இங்கே ஃபினான்ஷியல் அப்படின்றது வளர்ந்துக்கிட்டு போய்கிட்டே இருக்குது. அப்போது நான் ஒரு பணத்தை சேமித்து வைக்கிறேன், என் வீட்டு பீரோவில் வச்சுட்டு இருந்தேன்னா அந்த பணத்துக்கு பண மதிப்பு இழப்பீடுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, பண மதிப்பு இழப்புன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது இதுதான். அதாவது வந்துட்டு நீங்கள் வீட்டிலேயே வச்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பணத்துக்கான மதிப்பு இருக்காது. ஏன்னா இப்போ நம்ம இன்னொரு அஞ்சு வருஷம் கழித்து நம்ம சம்பளம் ஏறுதோ இல்லையோ தெரியாது. ஆனால் வந்துட்டு எல்லா விலைவாசி அப்படின்றது ஏறும். பெட்ரோல் விலை அது இதுன்னு லோட்டு லோசுக்கு நகை விலை எல்லாமே ஏறிட்டுருக்கு. ஒருத்தர் அவருடைய ஃபங்க்ஷனுக்கோ யாராவது வந்துட்டு ஃபேமிலியில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் அவர் செலவு பண்ணக்கூடிய பணமாகப்பட்டது பன்மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்றாங்க. அவ்வளவு செலவு பண்ணுறாராம். சம்பாதிக்கிறத விட பல மடங்கு வந்துட்டு ஒரு செய்முறை செய்யறதுக்கு, ஒரு ஃபேமிலியில் போய் செய்யறதுக்கு இதெல்லாம் பண்ணுறாங்க. இப்போல்லாம் அது ஒரு கௌரவம் அப்படின்றது ஆயிடுச்சு. ஆனால் அது உண்மைதான். ஏன்னா நம்ம ஒருத்தருக்கு செய்கிறோம், நம்ம ஒருத்தருக்கு நகை போடுறோம்னா நாளைக்கு அதை நம்ம எடுத்துகிட்டு நமக்கு அப்படின்றது போடுவாங்க. ஏன்னா இப்போ நான் ரீசெண்டாக வந்துட்டு நிறையா ஃபங்க்ஷன் அப்படின்றது அட்டன் பண்ணுறேன், ஃபேமிலி ஃபங்க்ஷன் அப்படின்றது அட்டன் பண்ணியிருந்தேன். அதில் நம்ம ஜுவல்ஸ் அப்படின்றது வந்து போட்டிருந்தோம். அப்போது நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஃபங்க்ஷனுக்காக நகை அப்படின்றது வாங்குகிறேன். அப்போ இருக்கிற விலைக்கும் இப்போ அதே வந்துட்டு நகையை அதே சேம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நகையை இந்த ஒரு இயரில் வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வாங்கினது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வாங்குறேன் அப்படின்ற பட்சத்தில் விலை அப்படியே வந்துட்டு ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குதுங்க. அப்போ நான் அப்படியே யோசிக்கிறேன், அப்போ என் சம்பளம் எவ்வளோ ஏறி இருக்குது, என் சம்பளம் ஏதாவது ஏறி இருக்கா அப்படின்னா ஒரு சல்லி பைசா ஏறலை, ஆனால் விலைவாசி மட்டும் ஏறிக்கிட்டே போயிட்டுருக்கு. இதெல்லாம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம இது கூட சேர்ந்து ஓட கற்றுக்கணும். ஐயோ இப்படி நடக்குது இப்படி நடக்குதுன்னு நம்ம தலைப்பாடாக அடிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம அடிச்சுட்டு இதே இடத்துல தான் இருப்போம். இந்த இடத்துல இருந்து மாறணும், நம்ம இந்த இடத்துக்கு வரணும். அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கு தகுந்தாற்போல் நான் என்ன ஆப்ட் ஆகலாம் அப்படின்ற மாதிரி நான் யோசித்தேன். சரி, நம்ம இப்போ வந்துட்டு நகையை சேமிக்கணும். எனக்கு எந்த அப்ளிகேஷன்லையும் வந்துட்டு ஹோப் கிடையாது. இதை நம்புறதா அதை நம்புறதா அப்படின்ற ஹோப் கிடையாது. ரெண்டாவது, என் பணத்தை அதில் வைக்கிறது ஒரு வேளை ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் அப்படின்றது எனக்கு இருக்குது. பேங்க்கில் நான் என்ன செய்வேன், கியூஆர் கோடு இருக்குது, யூபிஐ பேமெண்ட் இருக்குது, அப்படியே எடுத்து ஸ்கேனாக பண்ணேன்னா அழகாக செலவு பண்ணிவிடுவேன். சரி விட அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி செலவு பண்ணிவிடுவேன். நான் வீட்டில் எங்கேயாவது வச்சேன்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை வரக்குள்ள என்ன பண்ணுவேன், எடுத்து அதை செலவு பண்ணுறதுக்கு தான் நான் பார்ப்பணும் தவிர ஸோ அதெல்லாம் எடுக்கவே கூடாது அப்படின்ற கட்டுப்பாட்டில் நான் இருக்க மாட்டேன். ஏன்னா ஒரு கணிப்பின்படி கிட்டத்தட்ட நைன்ட்டி நைன்ட்டி கூட கிடையாது, ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்றது, நைன்ட்டி நைன் சொல்ல வந்தேன், நைன்ட்டி பர்சன்டேஜ் பீப்புள் என்ன பண்ணுவாங்கன்னா சேமிப்பு அப்படின்றது அவங்களுக்கு பிடிக்கும், சேமிப்புக்குள்ளே போவாங்க. ஆனால் அந்த சேமிப்பை கண்டினியூ பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா முடியாதான். அவங்களால முடியும், ஆனால் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இந்த ஒரு கான்செப்ட் அப்படின்றதுக்குள்ள நம்ம போக முடியாது. ஏன்னா எப்படியா இருந்தாலும் செலவு அப்படின்றது பண்ணிவிடுவோம், அடவுறா நாளைக்கு பார்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுடைய மைண்டில் வந்துட்டு இந்த பணம் இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம கிட்ட தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இதை எடுத்து செலவு பண்ணுறது ஈஸி ஆக்சஸ். ஸோ வந்து ஸ்கேன் பண்ணி அனுப்பிடலாம், இல்லை கொஞ்ச நேரம் போய் தேடினா வீட்டில் எங்கேயாவது மூலையில் வச்சுருக்கிறது வந்து கண்டுபிடிச்சிடலாம். அதே போல் வந்துட்டு நம்ம கடுகு டப்பா சம்திங் எதுவாக இருந்தாலும் சரி நம்ம ஈஸியாக வந்துட்டு ஆக்சஸ் பண்ணி அதை வந்துட்டு நம்ம செலவு பண்ணிட முடியும். ஆனால் இந்த இடத்துல நான் யோசித்தது, நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நகை. அட போயா, அது விற்கிற விலைவாசிக்கு நான் என்னத்தை போய்ட்டு நகையை வாங்குறது அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாங்க. அதாவது நான் ஒரு நகை வாங்குறேன், செய்கூலி சேதாரம் லொட்டு லொஸ்க்கு போயிட்டு எதுக்கு ஏன் அந்த காசு, நான் அதுக்கு வீட்டில் வச்சுருந்தா அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டோம், என்கிட்ட ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் தான் வருது, அதை வச்சு நான் என்ன வாங்க போகிறது அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஸோ இந்த இடத்துல தான் எங்களுடைய வீட்டுக்காரம்மா இந்த ஒரு விஷயத்த சொன்னாங்க. அதாவது நகை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அப்புறம் ஏன் நீங்கள் வந்துட்டு அதை ஃபுல்லாக இதில் வாங்குறீங்க, அதாவது வந்துட்டு ஒரு மோதிரமாக வாங்குறீங்க, இல்லை ஒரு சைனா வாங்குறீங்க, இந்த மாதிரி யோசித்தா நம்மளால் நகையை சேமிக்க முடியாது. அதே போல் வந்துட்டு இந்த நகையுடைய விலை இரட்டிப்பு ஆகிக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு நகை வந்துட்டு மோதிரமாக வாங்குறீங்கன்னா செய்கூலி சேதாரம் அப்படின்றது இருக்குது. ஆனால் இந்த இடத்துல நீங்கள் ஒரு காயினாக வாங்குறீங்க, ஒரு கிராம் காயினு இந்த மாதிரிலாம் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக அதில் செய்கூலி சேதாரம் அப்படின்றது இருக்காது. ஃப்யூச்சரில் அந்த காயினை அப்படியே போட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது மாற்றிக்கிறதுனால மாற்றிக்கலாம், இல்லை வேறு நகை வாங்குறதுனால வாங்கிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலி இதை பற்றி நான் ஒரு வீடியோ தனியாகவே போடலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் நகை இருந்துச்சு, பழைய நகை இருந்தது, அதை போட்டு புது நகை, இது வந்துட்டு பயங்கர ரொட்டேஷன்லாம் இருந்துச்சு, கொலுசு இருந்தது, அதை பண்ணணும், அதெல்லாம் வச்சு அப்கிரேட் பண்ணோம். அப்போ எனக்கு அதில் நிறைய பணம் அப்படின்றது கிடைச்சிது. அப்போ தான் நான் யோசித்தேன், இதெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன், என்னடா இதுலலாம் எனக்கு காசு கிடைக்குது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். இதை முடிஞ்சால் இன்றைக்கி சாயந்தரம் வந்துட்டு நகை வச்சது அதனுடைய அனுபவம் அப்படின்றத இன்றைக்கி நான் வந்துட்டு வீடியோ போடுறேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு ஈவினிங் போடுற அந்த வீடியோ அப்படின்றத உங்களுக்காக உருவாக்கி கொடுக்குறேன். அப்போ ஒரு சேமிப்புக்குள்ளே போகணும் அப்படின்ற பட்சத்தில் கிராம் கணக்கில் நீங்கள் வந்துட்டு நகை அப்படின்றது வாங்கலாம், தங்கம் அப்படின்றது வாங்கலாம். ஒரு கிராம் காயின் மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். பில் வாங்கிக்கோங்க. ஏன்னா நீங்கள் நிறைய சேர்த்துட்டிங்கன்னா அது கண்டிப்பாக வந்துட்டு ஒரு தலைவலி கொடுத்துரும். அப்போது நீங்கள் பில் அப்படின்றது ஆப்வியஸ்லி அந்த இடத்துல கடைக்காரங்கள்ட்ட கேட்டு வாங்கிக்கோங்க. அதில் செய்கூலி சேதாரம் வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அதே போல் நகையில் மட்டும்தான் நான் இன்வெஸ்ட் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இடத்துல தான் யார் வந்து நிற்கிறா? நகை மட்டும் கிடையாதுங்க, சில்வரும் வந்து நிற்கிது, வெள்ளியும் வந்து நிற்கிது. அதை பற்றி தனியாக ஒரு வீடியோவில் பேசலாம். அதில் நிறையா விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா ஃப்யூச்சரில் வந்துட்டு வெள்ளி, கோல்டு இது ரெண்டுமே வந்துட்டு சம்மர் ரேட் அப்படின்றது போகும். அதனால் இப்போயே நம்ம சேர்த்து வச்சுட்டோம்னா வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குறோம்னா வச்சுக்கோங்களேன், ஒரு வருஷம் கழித்து அது வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கும். அப்போ நம்மளுடைய பணம் ஆயிரம் ரூபா ஆகப்பட்டது ரெண்டாயிரம் ரூபாயாக மாறிடும். ஸோ இந்த மாதிரி தான் நம்மளுடைய வருமானம் அப்படின்றத இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். வேறு யாரையும் பிலீவ் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இன்றைக்கி வெள்ளியை பற்றி வந்துட்டு பேசுகிறேன். இன்னும் கொஞ்ச நாளில் வந்துட்டு தங்கத்தினுடைய விலை எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு சொல்கிறாங்க, இது ஒரு கணிப்புப்படி வந்துட்டு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் வரைக்கும் போகுமா. ஒரு சவரன்றரை லட்ச ரூபா வரைக்கும் ஒரு சவரன் அப்படின்றது போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ முதலீடு அப்படின்றத நம்ம வந்துட்டு எந்தவித வந்துட்டு ரிஸ்க்கும் இல்லாமல் ஈஸியாக ரொம்ப எதை பற்றி வந்து பயப்படாமல் இருக்கணும் அப்படின்ற பட்சத்தில் ஸோ இது பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்றது வந்து சொல்லுவேன். This video only for education purpose. So எனக்கு கிடைச்ச விஷயம், எனக்கு கிடைச்ச அனுபவத்தை உங்ககிட்ட ஜஸ்ட் பகிர்ந்துக்கிட்ட அவ்வளவுதாங்க. ஸோ மற்றபடி இது வந்துட்டு ஃபினான்ஷியல் அட்வைஸ் வீடியோவா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஜஸ்ட் என்னுடைய அனுபவம், எக்ஸ்பீரியன்ஸாக பகிர்ந்துக்கிட்டேன், அவ்வளவுதான். நம்ம நாளைக்கு இது போல் வேறு ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.